வணக்கம். இது Ammaplantsandcooking. இன்றைய காணொளியில் மதுரை திருமலை நாயக்கர் அரண்மனை பற்றிய தொகுப்பு பார்க்கலாம். இது அம்மன் ரெஸ்டாரண்ட், நடிகர் சூரியுடையது. மதுரையில் உள்ள திருமலை நாயக்கர் அரண்மனையானது கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டளவில் கட்டி முடிக்கப்பட்டதாக வரலாறு சொல்லப்படுகின்றது. இது ஒரு இத்தாலிய கலை கட்டிட வல்லுநர் என்பவர் இதற்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். இந்திய, இஸ்லாமிய, ஐரோப்பிய கட்டிட கலைஞர்களின் கூட்டு முயற்சியாக இது கட்டப்பட்டதால் இதனுடைய வடிவம் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். விலாசம், அரங்க விலாசம் என்று இரு பகுதிகளை கொண்டு பாருங்கள். இந்த தூணை, இந்த தூண் வந்து இவ்வளவு பாரிய தூணாக இருக்கிறது பாருங்கள். இதுபோல இதற்குள்ள எத்தனை தூணுகளும் மேலே அந்த வடிவமைப்புகளிலே வர்ணங்கள் தீட்டப்பட்டு இருக்கின்றது. அது கூட இன்று வரைக்கும் அப்படியே இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். பாரிய தூண்கள், ஒவ்வொரு தூண்களையும் பாருங்கள். ஒரு தூணிலிருந்து ஒருவருக்கு ஒரு சாதாரண ஆளுக்குரிய வீட்டை கட்டக்கூடியதாக இருக்கும். அவ்வளவு பெரிய பெரிய தூண்களை நிறுத்தியிருக்கிறார்கள். நடுவிலே இப்போதைய விளையாட்டு அரங்கங்கள் மாதிரி மேலே இருந்து மேகத்தை தெரியக்கூடிய அளவுக்கு அழகான ஒரு அரண்மனை. அந்த திருமலை நாயக்கர் அரண்மனையில் நாயக்க மன்னர் வந்து உட்கார்ந்து காட்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு இடம் இந்த இடம். அவர் இருந்து உட்கார்ந்திருந்து பார்த்த அவருடைய சிம்மாசனம். இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து அவர் இந்த இங்கே நடைபெறக்கூடிய நாடகங்கள் போன்றவற்றை பார்ப்பதா பார்ப்பார் அல்லது தன்னுடைய அமைச்சர்கள் பெருமக்களுடன் பேசுவார். இந்த பார்த்துவிட்டு நாங்கள் வெளியில் வந்து இங்கே பாருங்கள் செல்லும் பொழுது நொங்கு சாப்பிட்டோம்.
சிம்மாசனத்தில் தான் அவர் அமர்ந்திருந்து காட்சிகளை பார்ப்பதாக சொல்லப்படுகிறது.
நொங்கு சாப்பிட்டு விட்டு வண்டியிலே புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றோம் பாருங்கள்.
அந்த சிம்மாசனம் அப்படியே அதிலே இருக்கின்றது, நிறுத்தி வைத்திருக்கிறார்கள்.
இது ஒரு ராம்கோ சீமெண்ட் என்று சொல்லக்கூடிய சீமெண்ட் தொழிற்சாலை.
ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ பிரதாப என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வந்து இந்த சிம்மாசனத்திலே அமர்ந்திருந்தார்.
இங்கே தமிழ்நாட்டுக்கு தேவையான அளவுக்கு வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு தேவையான அளவுக்கும் சீமெண்டுகள் தயாரிக்கப்படுகின்றன.
உள்ளுக்கு இருந்து பார்த்தாலும் வெளியிலிருந்து பார்த்தாலும் எந்த பகுதியிலிருந்து பார்த்தாலும் மிக மிக அழகாக உள்ள ஒரு அரண்மனை தான் இந்த அரண்மனை.
ராம்கோ சீமெண்ட்.
நீங்கள் இறுதி வரை தயவு செய்து பாருங்கள். இது Ammaplantsandcooking.
அருமையான ஒரு காட்சி பாருங்கள். வண்டியில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். ஜன்னலினால் எடுக்கப்பட்ட காட்சி மிகவும் அருமையாக இருக்கின்றது. நீங்களும் பார்த்து ரசியுங்கள். இது Ammaplantsandcooking. Subscribe, புதுசாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். அடுத்த காணொளியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மணி மண்டபம் கயத்தாறு திருநெல்வேலியில் இருக்கின்றது. இதை பற்றிய விவரணம் உங்களுக்கு நான் தர இருக்கின்றேன். மறக்காமல் அடுத்த காணொளியில் கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.